ஆன்மீக சரீரத்தில் எனக்கு பன்னிரண்டு வயது உடல் நிலையில் எனக்கு இருபது பல்வேறு வடிவங்களில் அளவு சில பெண் மற்றும் சில மிகவும் பயங்கரமான பல்வேறு வடிவங்களில் ஆணாக இருந்தன சில உடல்கள் நிரம்பிய கொழுப்புடன் இருந்தன சிலருக்கு தலைக்கு பின்னால் கொம்பு இருந்தது சில இரண்டு கொம்புகள் மற்றும் பல பொல்லாத ஆவிகள் என்னை சுற்றி வந்தாலும் என் உடல் முழுவதும் கர்த்தருடைய மகிமையின் ஒளியால் மூடப்பட்டிருந்ததால் அவர்களால் என்னை தொட முடியவில்லை என் பக்கத்தில் கர்த்தராகிய இயேசுவும் இருந்தார் அதனால்தான் நான் வெப்பத்தை உணர்ந்தாலும் நெருப்பால் என்னை எரிக்க முடியவில்லை அந்த பகுதியை பார்த்த பிறகு என் ஆன்மீக உடல் தேவாலயத்திற்கு திரும்பியது நாள் மூன்று காலை முதல் மாலை வரை வளாகத்தில் வேலை செய்தேன் கல்லூரிக்கு செல்வதற்கும் வருவதற்கும் பொது போக்குவரத்தை திரும்பும் வரை விரிவுரை மண்டபத்தில் நான் இருந்த நேரம் உட்பட அனைத்தையும் ஆண்டவர் மிக சிறப்பாகவும் சரியாகவும் மறுசீரமைத்தார் பிற்பகல் ஏழு மணி மணியளவில் எனது போதகர் கண்காணிப்பாளர் அழைத்தார் அவர் மேற்கு ஜாவாவின் ஜிபிஐ பகாடன் சுபாங்கின் வியாண்டோ ஆவார் அவர் ஜகார்த்தாவை தளமாக கொண்ட கோல்டன் இருந்தார் நான் அவரை என் பெரிய சகோதரனாகவே கருதினேன் பியூ காரன் என் அம்மாவிடம் என் நிலைமையை கேட்டார் பிறகு அவர் எனக்காக பிரார்த்தனை செய்தார் அதே நாளில் நான் முதன் முதலில் அந்நிய பாஷைகளில் பேசினேன் நிறுத்த முடியவில்லை ஜகார்த்தாவில் மூன்று சக தங்க விளக்கு அமைச்சகம் இருந்ததாகவும் அவர் கூறினார் ஒரே வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் அதே நாளில் பாஷைகளில் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள் ஆனால் நான் செய்யவில்லை அவர் எனக்காக ஜபித்த பிறகு நாற்பது நாட்களுக்கு நான் இந்த செயல்முறையை மேற்கொள்ள வேண்டும் என்ற அதே செய்தியை தேவனிடமிருந்து அவருக்கும் கிடைத்தது நான் நாந்தி ஹெல்ஸ் கேட் மாலையில் நான் தேவாலய பிரார்த்தனை குழுவுடன் பிரார்த்தனை செய்தேன் தேவன் என் ஆன்மீக உடலை நேற்று நான் பார்த்த இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு கொண்டு வந்தார் கர்த்தரும் நானும் ஒரு பெரிய வெண்கல வாயிலின் முன் நின்று பிரகாசமாக பிரகாசித்தோம் ஆர்வத்துடன் நான் கதவை தொட்டு உள்ளே நுழைய விரும்பினேன் ஆனால் கர்த்தராகிய இயேசு எனக்கு வேறு ஒன்றை காட்ட விரும்பினார் கீழே உள்ள இடத்தை முந்தைய நாள் நான் சென்ற இடத்தை காட்டினார் கர்த்தராகிய இயேசு அந்த இடம் நரகம் என்று கூறினார் நான் மேலே இருந்து பார்த்தேன் அந்த இடம் ஒரு மனித உடலைப் போலவும் கைகளை நீட்டி கால்கள் நேராகவும் இருந்தது அது கர்த்தராகிய இயேசு சிலுவையில் இருந்தது போல இருந்தது யாரும் நரகத்தில் நுழையாத படிக்கு கர்த்தராகிய இயேசு எல்லாருக்காகவும் சிலுவையில் அறையப்பட்டார் அதை பார்த்ததும் என் கண்கள் எதிரே இருந்த பெரிய வாயிலுக்கு திரும்பின வாயிலுக்குப் பின்னால் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நான் ஆர்வமாக இருந்தேன் அதற்குள் நுழைய விரும்பினேன் ஆனால் கர்த்தராகிய இயேசு என்னை மீண்டும் நரகத்திற்கு அழைத்துச் சென்றார் வாய் போல் இருந்த கதவுக்குள் நுழைந்தேன் கர்த்தர் சொல்வதை கேட்டேன் யாக்கோபு மூன்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரண்டு அதனாலே நாம் பிதாவாகிய தேவரை துதிக்கிறோம்

மேலே இருந்து பார்க்கும் போது தலையும் கழுத்துமாக இருந்த இடத்திற்குள் நுழைந்தேன் இடது பக்கம் பார்த்தபடி நடந்தேன் அங்கே அக்கினி கடல் இருந்தது வலதுபுறத்தில் புழுக்களின் கடல் இருந்தது இரண்டு கடல்களிலும் மில்லியன் கணக்கான மக்கள் இருந்தனர் அவர்கள் அழுது வலியால் துடித்து கர்த்தராகிய இயேசுக்காக சத்தமிட்டார்கள் இடது பக்கம் பார்த்தேன் இலட்சக்கணக்கான மக்கள் வெள்ளை மஞ்சள் போன்ற ஆடைகளை அணிந்திருந்தனர் நான் அக்கினி கடலின் கரையை நெருங்க முயற்சித்தேன் அவர்களில் பலர் என்னை மன்னியுங்கள் ஆண்டவராகிய இயேசுவே நான் உண்மை நம்ப விரும்புகிறேன் என்று புலம்பினார்கள் நான் கர்த்தராகிய இயேசுவிடம் மன்றாடினேன் கர்த்தராகிய இயேசு அவர்களை மன்னிப்பார் அவர்கள் பல்வேறு நாடுகளில் சேர்ந்தவர்கள் அவை கருப்பு வெள்ளை சிவப்பு மஞ்சள் பழப்பு ஆனால் கர்த்தராகிய இயேசு பதிலளித்தார் இது மிகவும் தாமதமானது நீங்கள் உலகில் இருந்த போது என்னை நம்புவதற்கும் திரும்புவதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது ஆனால் நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்தவில்லையோ எனவே நாம் இதுவரை வாழ்ந்தால் ஆண்டவராகிய இயேசுவிடம் மனந்திரும்பி அவரை நம்புவதற்கு அவரிடமிருந்து ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று அர்த்தம் வாய்ப்பை வீணடிக்க விடாதீர்கள் அக்கினி கடலில் மூழ்கிய லட்சக்கணக்கான மக்கள் கால் முதல் தலைவரை அவர்களின் உடல்கள் மீண்டும் பழையதைப் போலவே வளர்ந்தன பின்னர் அவை உருகும் வரை நெருப்பு அவர்களை மீண்டும் எரித்தது இது தொடர்ந்து மீண்டும் மீண்டும் எந்த நிறுத்தமும் இல்லை அக்கினி நித்தியமானது இந்த நெருப்பு ஏரி குறிப்பாக கர்த்தராகிய இயேசுவை நம்பாதவர்களுக்கானது வெளிப்படுத்துதல் இருபது பதினான்கு பாதாளமும் அக்கினிக் கடலில் மரணம் பதினைந்து ஜீவ புத்தகத்தில் யாருடைய பெயர் எழுதப்படவில்லையோ அவர் அக்கினிக் கடலில் தள்ளப்பட்டார்கள் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்று எட்டு பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அரவறுப்பானவர்களும் கொலை பாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிருகாராதரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார் வலதுபுறத்தில் மில்லியன் கணக்கான புழுக்கள் மில்லியன் கணக்கான மக்களை தின்று கொண்டிருந்தன ஒரு புழு மனிதனை கடித்தவுடன் உடலில் இருந்து இரத்தம் வெளியேறியது மில்லியன் கணக்கான புழுக்கள் மனித உடலை தின்று கொண்டிருந்தன

எனக்கு கலகம் செய்தவர்களின் சடலங்களை பார்ப்பார்கள் அவற்றை தின்னும் அவர்களை எரிக்கும் நெருப்பு அணையாது அவர்கள் வெறுக்கப்படுவார்கள் அறுபத்தாறு இருபத்தி நான்கு அவர்கள் வெளியே போய் எனக்கு விரோதமாய் செய்த மனுஷருடைய பிரேதங்களை பார்ப்பார்கள் அவர்களுடைய பூச்சி சாகாமலும் அவர்களுடைய அக்கினி அவியாமலும் இருக்கும் அவர்கள் மாம்சமான யாவருக்கும் அரோசகமாயிருப்பார்கள் மார்க்கு ஒன்பது மணி நாற்பத்தெட்டு நிமிடம் அவற்றை உண்ணும் பொருட்கள் இறப்பதில்லை நெருப்பு அணையாத அவர்கள் கர்த்தராகிய இயேசுவே என்னை மன்னியுங்கள் என்று சத்தமிட்டனர் அவர்கள் வலியில் தள்ளாடினர் ஆனால் கர்த்தராகிய இயேசு என்னிடம் தாமதமாகிவிட்டது அவர்கள் உலகில் இருந்தபோது என்னிடம் திரும்புவதற்கு நான் அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை அளித்தேன் ஆனால் அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லையும் பிறகு கர்த்தராகிய இயேசு என் கையை பிடித்தார் நாங்கள் ஆழமான இடத்துக்கு நடந்தோம் வழியில் திடீரென்று நான் தனியாக உணர்ந்தேன் நான் என் வலது பக்கம் பார்த்தேன் அதிர்ச்சியும் பயமும் அடைந்தேன் நான் உண்மையில் தனியாக இருக்கிறேன் என்று மாறியது கர்த்தராகிய இயேசு என்னை விட்டு போய்விட்டார் நான் மிகவும் பயந்து பலவீனமாக உணர்ந்தேன் கடைசியில் நான் அங்கே அசையாமல் நரகத்தின் சுவரில் சாய்ந்து கிடந்தேன் இரத்தத்தின் மேன் வாசனையையும் எரியும் உடல்களின் வாசனையையும் என் காதுகளுக்கு மிகவும் வேதனையாக இருந்த மக்களின் அலல்களையும் என்னால் இனி தாங்க முடியவில்லை நான் அங்கே நரகத்தில் கிடந்தேன் ஊர் சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு வலுவான மற்றும் மென்மையான கை என்னை பிடித்ததை உணர்ந்தேன் என்னை பார்த்து சிரித்த அவரது முகத்தை பார்த்த போது என் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டேன் ஆனால் என் குழந்தைகளில் பலர் அவர்கள் மிகவும் கடுமையானதாக நினைக்கும் பிரச்சனைகளில் நான் அவர்களை கைவிட்டு விட்டேன் என்று நினைக்கிறார்கள் உண்மையில் நான் அவர்களை விட்டு விலகவே இல்லை மாறாக அவர்கள்தான் என்னை விட்டு பிரிந்தார்கள் அழுவது போல் சோகத்துடன் பேசிய ஆண்டவர் இயேசுவின் மெல்லிய குரல் அது இரண்டு தீமோத்தேயே இரண்டு பதினொன்று மைனஸ் பதின்மூன்று பதினொன்று நம்பகமான ஒரு பழமொழி இதோ நாம் அவரோடு இருந்தால் அவரோடு வாழ்வோம் பன்னிரண்டு சகித்திருந்தால் அவரோடு அரசாழுவோம் அவரை மறுத்தால் அவரும் நிராகரிப்பார் பதிமூன்று நாம் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தால் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் ஏனென்றால் அவர் தன்னை மறுதிளிக்க முடியாது இந்த பயணத்தின் தாக்கம் என் உடல்நிலையில் என்னை மிகவும் பலவீனமாக உணர்ந்தது என்னால் நிற்க முடியவில்லை எனவே எனது பிரார்த்தனை குழுவில் இருந்த எனது நண்பர் ஒருவர் என்னை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார் நான் ஐந்து காலையில் வழக்கம் போல் கல்லூரிக்கு திரும்பினேன் மதியம் கல்லூரி முடிந்து நேராக வேலைக்கு சென்றேன் வாரத்தில் மூன்று நாட்கள் வேலை செய்தேன் வேலைக்கு வந்தவுடன் என் முதலாளி கேட்டார் லிஸ் கடவுள் உங்களை சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்க்க வைக்கிறார் என்று யாரோ சொன்னார்கள் நான் தலையசைத்து சிரித்தேன் வெளிப்படையாக அவர் என் அத்தையிடம் இருந்து கண்டுபிடித்தார் நான் என்ன அனுபவிக்கிறேன் என்று என் முதலாளி சந்தேகப்பட்டார் அவர் கேலி செய்தார் மற்றும் எனக்கு பக்கவாதம் இருப்பதாக நினைத்தார் அலுவலகத்தில் வேலை பார்த்துவிட்டு ஆரம்ப பள்ளி குழந்தைகளுக்கு தனி பாடம் டியூட்ரிங் சொல்லிக் கொடுக்க சென்றேன் அந்த இடம் என் முதலாளி வீட்டில் இருந்து வெகு தொலைவில் இல்லை ஆனால் பேசாமல் எப்படி கற்பிப்பது என்ற சிக்கலை எதிர்கொண்டேன் ஆனால் கர்த்தரை துதியுங்கள் பாட அட்டவணைகள் மற்றும் அனைத்து புத்தகங்களும் ஏற்கனவே ஒழுங்கமைக்கப்பட்டு நான் வந்தபோது மேஜையில் இருந்தன எனது மானத்தைக் கண்டு மாணவர்கள் குழப்பமடைந்தனர் பேசவில்லை ஆனால் எனக்கு அல்லது பல்கலை அல்லது அது போன்ற ஏதாவது இருப்பதாக அவர்கள் நினைத்தார்கள் எனது மாணவர்கள் கணித தேர்வுகளை மட்டுமே செய்கிறார்கள் என்பதற்கு நான் நன்றியுள்ளவளாக இருந்தேன் எனவே அவர்களிடம் கேள்விகளை கேட்டு நான் கற்பிக்க வேண்டிய அவசியமில்லை நான் அவர்களுக்கு சில கணித கேள்விகளை வழங்கினேன் நான் ஆறு தலை கழுத்து பதிலில் நான் என் அறையில் தனியாக பிரார்த்தனை செய்தேன் அம்மா வேலை செய்து கொண்டிருந்தார் என் இரண்டு தம்பிகளும் பள்ளிக்கு சென்றனர் நான் கர்த்தரை வணங்கி பாஷைகளில் பேசின போது கர்த்தரால் மறுபடியும் நரகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன் இந்த நேரத்தில் நான் இரண்டாம் பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டேன் அங்கு நான் ஒரு குறுக்கு வழியில் நிற்பதை கண்டேன் ஒன்று இடதுபுறம் மற்றொன்று வலதுபுறம் சென்றது நரகத்தின் முதல் பகுதி மனித தலை மற்றும் கழுத்து வடிவில் இருந்தது இடதுபுறத்தில் நெருப்பு ஏரி இருந்தது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பாத மக்களுக்கு ஒரு இடம் வலது புறத்தில் புழுக்களின் கடல் இருந்தது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிய ஆனால் விசுவாச துரோகிகளாகி தங்கள் விசுவாசத்தை விட்டு வெளியேறிய மக்களுக்கு ஒரு இடம் நரகத்தின் இரண்டாவது பகுதி ஒரு கை மற்றும் உடலைப் போல வடிவமைக்கப்பட்டது கைப்பகுதியில் இடது மற்றும் வலது பக்கம் திரும்பும் பாதைகள் இருந்தன சிறைச்சாலைகள் நிறைந்த சந்துகள் இருந்தன முதலில் இடது பக்கம் பிறகு வலது பக்கம் பிறகு உடல் பாகம் என்று நடந்தேன் போன்ற சந்துகள் இருந்தன ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு தண்டனை இருந்தது ஒரு காலத்தில் பல பிசாட்சிகளால் யாரோ ஒருவர் காவலில் இருப்பதை கண்டேன் அந்த இடம் அடைத்து இருட்டாக சூடாகவும் சுவர்கள் மெலிதாகவும் இருந்தது ஒரு அறையில் மூன்று பிசாச்சுகளால் கைகள் மற்றும் கால்கள் கீழே பிடிக்கப்பட்ட ஒரு நபர் இருந்தார் அதே நேரத்தில் மற்றொரு பிசாச்சு நகங்களை பயன்படுத்தி அவரது கண்களை பிடுங்கியது அத்தகைய நிலையில் அந்த நபரின் கண்கள் பிடுங்கப்பட்டன அவரது கண் இமைகள் நரகத்தின் தரையில் விழுந்தன அவரது கண் குழிகளில் இருந்து இரத்தம் பெருமளவில் வழிந்தது அவர் துள்ளி குதித்து வலியால் கத்தினார் பின்னர் அவரது கண்கள் மெதுவாக மீண்டும் தோன்றின ஆனால் பிசாச்சு அவற்றை மீண்டும் கவ்வியது பின்னர் அவரது கண்கள் மீண்டும் தோன்றின அது அப்படியே தொடர்ந்தது மற்றொரு அறையில் நான் பார்த்தேன் ஒரு நபரின் நாக்கை பிசாசால் இழுத்து பின்னர் துண்டு துண்டாக வெட்டி நாக்கு முழுவதும் துண்டிக்கப்படும் வரை வாயிலிருந்து இரத்தம் கொட்டியது பின்னர் அந்த நபரின் நாக்கு வழக்கம் போல் வளர்ந்தது பின்னர் பிசாச்சு அதையே செய்தது மீண்டும் விஷயம் மற்ற மூன்று பிசாச்சுகள் அந்த நபரின் கைகளையும் கால்களையும் பிடித்தன பிறகு வேறொரு செல்லுக்கு நடந்தேன் ஒருவரின் கைகள் சிறிது சிறிதாக வெட்டப்பட்டிருந்ததை கண்டேன் அதன் பின் மெல்ல மெல்ல அந்த நபரின் கைகள் மீண்டும் வளர்ந்தன பின்னர் சிறிது சிறிதாக வெட்டப்பட்டன அது அப்படியே தொடர்ந்தது மற்றொரு செல்லில் யாருடைய மூக்கு துண்டாகி ரத்தம் வழிந்ததோ ஆனால் அவரது மூக்கு மீண்டும் தோன்றியது மீண்டும் கிழிந்தது மற்றும் பலவற்றை கண்டேன் நான் மற்றொரு செல்லுக்கு சென்றேன் அங்கு ஒரு நபர் காதுகளால் இழுக்கப்பட்டார் பின்னர் அந்த நபரின் காதுகளின் வலது மற்றும் இடது பக்கங்களிலிருந்து இரத்தம் பாய்வதால் காதுகள் துண்டுகளாக வெட்டப்பட்டன பின்னர் மெதுவாக காதுகள் வளர்ந்தன பின்னர் மீண்டும் வெட்டப்பட்டன பின்னர் மீண்டும் வளர்ந்தன மற்றும் பல மற்றொரு அறையில் கால்கள் வெட்டப்பட்ட ஒருவர் இருந்தார் ஒரு அரக்கன் இரு கைகளையும் பிடித்தான் மற்ற இருவரும் ஒரு காலை பிடித்தனர் நபர் கிடத்தப்பட்டார் அந்த நபரின் இருந்து ரத்தம் வழிந்தது கால்கள் வெட்டப்பட்டன பின்னர் மெதுவாக வளர்ந்தன பின்னர் மீண்டும் வெட்டப்பட்டன பின்னர் மீண்டும் வளர்ந்தன மற்றும் பல நான் நரகத்தின் கைகளிலும் உடலிலும் தனியாக நடந்தேன் ஆனால் கர்த்தராகிய இயேசுவின் குரல் மேலே இருந்து என்னுடன் வந்தது நான் பயப்படவில்லை என்று நான் தெளிவாக நடந்து செல்லும் போது ஒவ்வொரு அறையிலும் இருக்கிறது என்று கேட்டேன் நான் கேட்டேன் கர்த்தாவே உண்மை நம்பாதவர்களுக்கும் இவையா அப்பொழுது கர்த்தர் எனக்கு பிரதியுத்தரமாக இல்லை என் பிள்ளையே இவை என்னை விசுவாசிக்கிறவர்களுக்கானவைகள் ஆனால் என் வார்த்தையின்படி இல்லாத பொல்லாத செயல்களை செய்ய தங்கள் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் பயன்படுத்தியவர்கள் உங்கள் கண்களால் ஆபாச படங்கள் படங்கள் இணைய தளங்கள் போன்றவற்றை பார்க்கிறீர்கள் பெண்களையோ ஆண்களையோ இச்சையுடனும் ஆசையுடனும் பார்க்கிறீர்கள் ஆயுக்காலம் வரை மனம் வருந்தாவிட்டால் நரகத்திற்கு அனுப்பப்படுவீர்கள் உங்கள் நாவினால் நீங்கள் தீய வார்த்தைகளை பேசுகிறீர்கள் போதைப் பொருளை சுவைக்கிறீர்கள் மக்களை நிந்திக்கிறீர்கள் சாபங்களைச் சொல்கிறீர்கள் சத்தியம் செய்கிறீர்கள் என்னை குறிப்பாக பரிசுத்த ஆவியை நிந்திக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை நீங்கள் மனம் என்றால் உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படும் உங்கள் மூக்கால் நீங்கள் மருந்துகளை உறிஞ்சுகிறீர்கள் தியானம் செய்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை நீங்கள் மனம் என்றால் உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இஃப் யூ லைக் திஸ் வீடியோ லைக் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் தேங்க்யூ